நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் ஏதாவது செய்து சாதிக்கணும்னு நினைக்கிறோம். அதை செய்து சாதிக்கணும்னு நினைக்கிறப்ப நாம் எப்படி வந்து அதை செய்யணுன்றதுக்கு நம்மளுடைய சான்றோர்கள் சொல்லியிருக்காங்கன்னா, அது அனுபவத்திலும் கூட சரியான ஒரு விஷயந்தான். ஒன்றே செய்யின்னு சொல்கிறாங்க. ஒரு நேரத்தில் பல விஷயத்தை போட்டு நம்ம வந்து குழப்பிக்கக்கூடாது. ஒரு விஷயத்தில் ஃபோக்கஸாக இருக்கணும். அதுதான் ஒன்றே செய்யுங்கிறாங்க. ஒரு விஷயத்தை தான் செஞ்சாலும் கூட நன்றே செய், அந்த விஷயத்தை மிக திறம்பட சரியாக நுணுக்கத்தோடு செய்யணும் அப்படின்றது தான் நன்றே செய் அப்படின்றது. நன்றே எனினும் இன்றே செய்க. நல்லதாக நம்ம செய்ய போகிறோம், சரியாக செய்ய போகிறோன்னா கூட தள்ளி போடக்கூடாது, நாளைக்கு நாளைக்குன்னு. இன்றைக்கே செய்யணும்னு அர்த்தம். இன்றைக்கே செய்யறோம் அப்படின்னாலும் கூட இந்த கணத்திலே செய். இப்போ இந்த நேரத்தில் நமக்கு வேறு எதுவும் வேலை இல்லை அப்படின்னா, நம்ம என்ன திட்டமிட்டிருக்கணுமோ, எதை நம்ம செய்யணும்னு நினைக்கிறோமோ அதை இந்த கணமே செய் அப்படிங்கிறது தான் ஒன்றே செய், நன்றே செய், இன்றே செய், இன்றே எனினும் இன்னமே செய்க அப்படின்றது. அதன்படி எல்லாரும் வாழ்க்கையில் முன்னுக்கு வர்றதுக்கு வாழ்த்துக்கள்.